அனைவருக்கும் வணக்கம். இரண்டு பேர் நண்பர்களுங்க. ஒரு பெரிய காலேஜில் வந்து பேச கூப்பிட்ருக்குறாங்க. ரெண்டு பேருமே சிறந்த பேச்சாளர். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டார். என்ன பேசணும், எப்படி பேசணும் ஹின்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டார். அந்த ஹின்ஸை பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. ஒவ்வொரு பாயிண்ட்டையும் எடுத்து வைக்கிறாரு. அரை மணி நேரம் போனதே தெரியல. எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க, பாராட்டுறாங்க. செகண்டாக போகிறவர் ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, பட் பேசி ஆகணும். அதுவும் காலேஜு, பிடிச்ச பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசணும், கண்டென்ட்டும் இருக்கணும். வள வள கொல கொலன்னு பேச முடியாது. அவர் டக்குன்னு என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேசினார்ல அவரும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. நான் எழுதின ஹின்ஸ் வந்து அவருக்கு போயிடுச்சு, அவர் எழுதின ஹின்ஸ் வந்து எனக்கு வந்துருச்சு, தெரியாம மாறிடுச்சு. இந்த ஹின்ஸை பார்க்கும்போது பெருசாக சுவாரஸ்யமாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, அதனால என்னுடைய உரையை நான் முடித்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லாம் பயங்கரமாக கிளாப் பண்ணுறாங்க. ஸோ செகண்டாக பேசுனவருக்கு பேசாததுக்கே கைத்தட்டு கிடச்சிருக்குது. அதுக்கு பேர் விவேகம், விவேகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.